Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி டேஸ்டியான mushroombiriyani. இது ஒரு ஈஸியான ஒன் பாட் மீல். சாதம் உதிரி உதிரியா குக்கர்லேயே குழையாம பர்ஃபெக்டாக biriyani செய்யலாம். இதுக்கு வெறும் ஆனியன் ரைத்தாவை சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஜூஸியான mushrooms வச்சு ஃப்ளேவர்ஃபுல்லான ஸ்பைசஸில் செய்கிற ஒரு செம்மையான biriyani. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸை 2 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இது அப்ராக்சிமேட்டாக 400 கிராம் இருக்கும். இதுக்கு நான் 400 கிராம் kaalaan எடுத்திருக்கேன். mushrooms குக் ஆயிருச்சுன்னா சுருங்கி போயிடும். ஸோ காளானோட குவான்டிட்டி குறைவாக எடுத்துக்கிட்டோம்னா biriyani குக் பண்ணி முடிச்சு சர்வ் பண்ணும்போது ரைஸ் தான் அதிகமாக தெரியும், kaalaan பீசஸ் குறைவாக தான் கிடைக்கும். அதனால ரைஸ்க்கு ஈக்குவல் குவான்டிட்டி mushroom சேர்த்துக்கோங்க. மஷ்ரூம்ஸை கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரைஸ் ஊறிட்டு இருக்கிற டைம்ல மசாலாவை தாளிச்சு விட்டுடலாம். ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஆயிலே செய்யலாம். நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். நெய் மெல்ட் ஆனதும் 2 பீஸ் பட்டை, 1 ஸ்டார் அனைஸ், 2 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்து தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். biriyaniக்கு எப்பவுமே இந்த வெங்காயம் வதக்குற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். யூஸ்வலாக மற்ற ரெசிபிக்கெல்லாம் கண்ணாடி பதத்துக்கு தான் வெங்காயத்தை வதக்குவோம். பட் biriyaniக்கு வதக்கும் போது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். அதாவது நல்ல கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்பதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் பிரியாணிக்கு மசாலா வதக்கும் போது எல்லா பொருட்களையும் அடுத்தடுத்து போட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போட்டோம்னா சில இன்க்ரீடியன்ட்ஸ் வதங்கி இருக்கும், சிலது வதங்கியிருக்காது. சரியா வதங்கலைன்னா பிரியாணியில ஃப்ளேவரே தெரியாது. ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸும் ஒவ்வொரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒன்னொன்னையும் தனியாக நம்ம வதக்கும் போது தான் biriyani நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் biriyani masala சேர்த்துக்கலாம். biriyani மசாலாங்கிறது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். இதையும் 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிட்டு 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாயை எப்பவுமே லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்து மசாலாவோட கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா மிளகா உடஞ்சிரும், biriyani ரொம்ப காரமாயிரும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸோட பர்ஃபெக்டாக பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் biriyani எப்படி செய்யறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் biriyani செய்கிறவங்களா இருந்தால் கூட நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதங்கி இருக்கணும், பட் அடிப்பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்திருந்த எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வதங்கி பிளண்ட் ஆகி வந்திருக்கு பாருங்க. பச்சை மிளகாய் மட்டும் உடையாமையே இருக்கு. இப்படிதான் இருக்கணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தயிரோட எல்லா மசாலாவும் சேர்ந்து குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருக்கிற காளானை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். kaalaan சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ஸோ ரொம்ப நேரமெல்லாம் வதக்க வேண்டாம். இப்போ இதில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் சேர்த்துருக்கோம். ஒன்ஸ் கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி கொதிச்சு வரட்டும்.
இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி சீரக சம்பா ரைஸ்லையும் செய்யலாம். இதையும் கலந்து விட்டுட்டு விசில் போடாம குக்கரை சும்மா ஒரு 10 to 12 நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. இடையில ஒரு டைம் மூடியை திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் இதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு. இப்ப பாருங்க, தண்ணிக்கும் ரைஸ்க்கும் கரெக்டா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ்வை சிம்ல வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு கரெக்டா 10 நிமிஷம் விட்டுறலாம். இதுக்கு விசில் வரணும்னு அவசியம் இல்லை. கரெக்டா 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணோம்னா மணக்க மணக்க mushroombiriyani பர்ஃபெக்டா ரெடி ஆயிருக்கும். கொஞ்சம் கூட குழையாம அடிப்பிடிக்காம அருமையா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான mushroombiriyani ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு ஹாட் வாட்டர் வச்சு தோசைக்கல் வச்சு தம் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி தண்ணி வத்துனதுக்கு அப்புறமா 10 நிமிஷம் சிம்ல வச்சுட்டு ஓப்பன் பண்ணோம்னா biriyani அடிப்பிடிக்காம இந்த மாதிரி பர்ஃபெக்டா வரும். இது கூட ஆனியன் ரைத்தாவும் ஒரு பாயில்டு எக்கும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பர்ஃபெக்டா டேஸ்டியான mushroombiriyaniயை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.